ஓம் நம சிவாய நமக. கேப்டன் புரட்சி கலைஞரின் மதுரை மண்ணின் பிறந்த கருப்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அவர் புகழ் என்றும் ஓங்குக. இன்று 23ஆம் தேதி அன்று லதா அம்மையார் திருப்பரங்குன்றத்தில் வரும்போது தென்றல் புயல் போல் மழை பெய்து இன்று வந்து எல்லாரும் மனதை குளிர வைக்கிறது. அதுபோல் அவருடைய மகன் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்து அவருடைய புகழை நீங்கள் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, போன வருடம் என்னுடைய விஜயராவு கேப்டன் என்ற விஜயகாந்துக்கு டிசம்பர் 28 அவருடைய குரு பூஜையை வந்து சிறப்பாக முதலில் சாதுக்களை கூப்பிட்டு திருவாசகம் படித்து சங்கு ஊதி அவருடைய சித்தன் என்ற இதை புகழை இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும். மீண்டும் ஒரு அவதார புருஷனாக உங்களுடைய பேரனாக அவர் பிறப்பார். இது உண்மை. மக்களினுடைய மனதில் என்றும் அழியாத புகழோடு வாழ்ந்து கொண்டு இருப்பவர் புரட்சித் தலைவர் கலைஞர். அதுபோல இன்னைக்கு புரட்சி கலைஞரின் விஜயகாந்தின் புகழ் அவர் என்றும் தொட்டு தொட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மக்களுடைய மனதாக. அது என்றும் அவருடைய புகழ் வளரும். நீங்களும் வளர்ந்து கூடிய விரைவில் நீங்கள் மருமகளை சந்தித்து இந்த மக்களுடைய மனதில் இடம் பிடித்து சிறப்பாக வாழ வேண்டும். அன்னதானம் என்றது என்றும் காலங்காலமாக இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று புரட்சி கலைஞர் விஜயகாந்த் போல வாழ வேண்டும். அந்த புகழை நீங்க சிறப்பாக நடத்தி கொடுங்க. அவருடைய புகழ் என்றும் ஓங்குங்க. கூடிய விரைவில் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வருகிறார் அவருடைய ஆசியோட. சிறப்பு.
ஐயா, இப்ப விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமா. ஏன்னா அவருடைய ஆசீர்வாதம் தான் இவங்க வந்துகிட்டு இருக்காங்க. அது நடக்கிறதுக்கு உண்மை. அது என்றைக்கும் மாறாது.
இப்ப விஜய பிரபாகரன் இந்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் ஒரு எம்எல்ஏ உள்ள போயிடுவார்.
நிச்சயமா எம்எல்ஏ ஆயிடுவார். அதுக்கு உண்டான பலன் நிச்சயமா அவருடைய ஆசையோட டிசம்பர் 28ஆம் தேதி அவர் ஆசீர்வதித்து அவரை வெளியே அனுப்பிவிடுவார்.
இப்ப அவருடைய அப்பா கண்ட கனவான தமிழக ஒரு முதல்வர் பதவி வந்து அவருடைய பையன் வாரிசு பிரபாகரனுக்கு வருங்காலத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா ஐயா?
நிச்சயமா வாய்ப்பு உண்டு.
அதற்கு அவர் என்ன பண்ணணும்? உங்களுடைய ஆசையை அவர்கள்
அது காலம் பதில் சொல்லும். அவர் முதலில் திருமணம் செய்து அவர் சிறப்பாக வாழட்டும். அவருடைய பாட்டு அவங்க அப்பாவுடைய பாட்டும் வந்துருச்சு. அதனால என்னைக்கு வெற்றி பெற்று வரட்டும், எம்எல்ஏ ஆகட்டும். அதுக்கப்புறம் பின்னாடி அப்புறம் பார்ப்போம். நிச்சயமா ஜெயிப்பார், ஜெயிச்சு காட்டுவார்.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.